Extraordinary problems require extraordinary care. Avail up to 50% off on skin and hair treatments only at VCare. 5 Star K Senthil மற்றும் டுவின் ஸ்டுடியோஸ் பிரசன்ட் சிபிராஜ் நடிப்பில் 10 ஹவர்ஸ் வெற்றி நடை போடுகிறது. GRC jewellers Kanchipuram வாருங்கள், சேமியுங்கள். வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் இனிய அட்சய திருதியை நல்வாழ்த்துக்கள்.
IBC Tamil நேயர்களுக்கு வணக்கம். கத்தோலிக்க திருச்சபையினுடைய தலைவர் போப் பிரான்சிஸினுடைய மறைவை தொடர்ந்து அவருடைய மறைவுக்கு அஞ்சலி செலுத்துறதுக்காக தமிழ்நாடு அரசு சார்பில் சிறுபான்மை நலத்துறை அமைச்சர் ஆவடி நாசரும் சட்டப்பேரவை உறுப்பினர் இனிகோ இருதயராஜும் வந்து கலந்துக்கிறாங்க. அந்த பயணத்துக்கு முன்னாடி இனிகோ இருதயராஜ் அவர்களோட வந்து ஒரு சந்திப்பு. சார் வணக்கம். இப்போ வந்து தமிழ்நாடு அரசு சார்பில் போப்புக்கு வந்து இறுதி மரியாதை செலுத்துறதுக்காக நீங்கள் போகிறீங்க. அங்கே உங்களுக்கு என்னென்ன வந்து இன்ஸ்ட்ரக்ட் பண்ணப்பட்டிருக்கு?
அதற்கு முன்பாக உலகம் முழுவதும் வாழுகின்ற கத்தோலிக்க திருச்சபையினுடைய திரு அவையினுடைய திருத்தந்தையாக விளங்கிய pope francis அவர்கள் கிட்டத்தட்ட 12 வருட காலமாக இந்த திருச்சபையை அலங்கரிக்கிறார். அவர் இருந்தபொழுது மிகப்பெரிய புரட்சிகரமான கருத்துக்களை, புரட்சிகரமான செயல்களை அவர் செய்தவர். குறிப்பாக அவரை பற்றி நான் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், 12 வருட காலம் இதுவரை எத்தனையோ போப்புகள் இருந்திருக்காங்க. ஆனால் அதையெல்லாம் தாண்டி ஒரு சமுதாயத்திலே ஒரு சமூக நீதியை உருவாக்குவதற்கு முயன்ற ஒரு திருத்தந்தையாக நான் அவரை பார்க்கின்றேன். பெண்களுக்கான சம உரிமையை தந்தார். பெண்களும் மிக அதிகாரமிக்க இந்த கத்தோலிக்க அவையிலே இருக்கக்கூடிய பதவிகளிலே இருக்க வேண்டும் என்று சொன்னார். அது மட்டுமல்ல, அகதிகள் எங்கெல்லாம் பாதிக்கப்படுகிறார்களோ, போரினால் உருவாக்கப்படக்கூடிய இடம் புலம்பெயர்ந்தவர்கள் அகதிகளாக இருக்கக்கூடிய நாட்டிலே அந்தந்த நாடுகள் அவர்களை கவனிக்க வேண்டும் என்று குரல் எழுப்பியவர். கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான நாடுகளுக்கு சென்று அமைதியை நிலைநாட்ட வேண்டும் என்று சொல்லி அமைதிக்கான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டவர். இன்றைக்கு உலகம் முழுவதும் வல்லரசு நாடாக இருக்கக்கூடிய அமெரிக்காவினுடைய அதிபர் trump அவர்கள் குடியுரிமையை பற்றி எடுக்கின்ற அந்த முடிவிற்கு எதிராக மிக அழுத்தமான ஒரு கருத்தை வெளியிட்டு ட்ரம்பை எச்சரித்தவர். உலக நாடுகள் முழுவதும் இருக்கக்கூடிய தலைவர்கள் உடைய மதிப்புமிக்க ஒரு தலைவராக இருந்தவர். அது மட்டுமல்ல, சாதாரண நிலையிலே இருக்கக்கூடிய இந்த லே பீப்புள் என்று சொல்வார்கள், அவர்களும் கத்தோலிக்க திருச்சபையிலே அவர்களும் இந்த ஒரு பார்ட்டிசிபேட் ஆஃப் மேனேஜ்மெண்ட்னு சொல்லுவாங்க, ஒர்க்கர் பார்ட்டிசிபேஷன் இன் மேனேஜ்மெண்ட்னு சொல்கிற மாதிரி எல்லோரும் ஒரு குழுவாக இருந்து செயல்பட வேண்டும். பல்சமய உரையாடல், எல்லா மதத்தை சார்ந்த கருத்துக்களையும் நாம் உள்வாங்க வேண்டும் என்ற கருத்தை தைரியமாக வெளியிட்டவர். அது மட்டுமல்ல, கத்தோலிக்க திருச்சபையை பொறுத்தவரை உங்களுக்கு என்னென்னா, இந்த அதிகாரமிக்க பதவி இது, இந்த அதிகாரத்திலே முடிவெடுத்தால் ஏன் முடிவெடுத்தீர்கள் என்று கேட்க முடியாது. போப்பாண்டவரை போய் பார்த்து நீங்கள் ஏன் முடிவெடுத்தீங்க அப்படின்னு கேட்க முடியாது. ஆனால் அது ஒழிக்கப்பட வேண்டும். நான் மட்டும் அதிகாரம் கொண்ட முடியாது. 9 கர்தினால்மார்கள் சேர்ந்த ஒரு குழுவை உருவாக்கி அவர்கள் எடுக்கிற முடிவை விவாதித்து டிஸ்கஸ் பண்ணி பாயிண்ட் பை பாயிண்டாக என்ன காரணம் என்பதை கண்டறிந்து அதற்கான சீர்திருத்தங்களை கொண்டு வந்த ஒரு புரட்சியாளராக இந்த போப் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் விளங்கினார்கள். மிக எளிமையான, நான் நவம்பர் மாதம் போன வருடம் 2024 நவம்பர் மாதம் 30ஆம் தேதி அவரை ரோமாபுரியிலே சந்திப்பதற்கான வாய்ப்பை பெற்றேன். அப்போது நாங்கள் 100 பேர் கொண்ட பல் சமய எல்லா மதத்தை சார்ந்த குழுவினரோடு அவர்களை நான் சந்திக்க எனக்கு வாய்ப்பு கிடைத்தது. அப்போது ஒரு உலக பெரிய தலைவரை சந்திக்கப் போகிறோம், நானும் ஒரு கத்தோலிக்க கிறிஸ்தவன், எங்களுடைய தலைவராக இருக்கக்கூடியவரை பார்க்க செல்கின்றோம் என்ற உணர்வு மிகவும் மேலோங்கி இருந்தது. பல்வேறு கெடுபிடிகள் இருக்கும் என்று நினைத்தேன். ஆனால் ஒரு கெடுபிடியும் இல்லை. எங்களை அந்த அரங்கத்தில் கொண்டு போய் அமர்கிற வரை எந்த விதமான செக்கிங்கும் இல்லை. நீங்களே உங்களுடைய ஜாக்கெட்ஸ், அந்த குளிர் காலத்தில் போனதுனால் இந்த ஜாக்கெட்லாம் ஓரமாக வைத்து விட்டு வந்து அமருங்கள் என்று சொன்னார்களே ஒழிய எங்களை யாரும் ஃபிசிக்கலாக ஒரு செக்கிங் இல்லை. ஒரு கையில் கொண்டு வந்து இந்த பேக்ஸ்லாம் எந்த செக்கிங்கும் இல்லை. எந்த விதமான செக்கிங்கும் இல்லாமல் போய் உட்கார்ந்தோம். ஆனால் ஒரு சீக்கிய மதகுரு ஒரு வாள் எடுத்து வந்திருந்தார். அவருடைய மத அடிப்படையிலே அவர் வாள் வைத்திருந்தார். அந்த வாள் வைத்திருந்த போது மெய்க்காப்பாளர்கள் இது என்ன என்று கேட்டு அவரை மட்டும் தடுத்து நிறுத்தி, இது என்ன வாள் எடுத்துவிட்டு உள்ளே செல்ல முடியாது என்று அவர்கள் போய் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். நானும் கேரளாவிலிருந்து வந்த சட்டமன்ற உறுப்பினர் உம்மன்சாண்டி அவர்களும் போய் மெய்காப்பாளரிடம், இது அவர்களுடைய மத அடிப்படை, எனவே நீங்கள் அதற்கு அனுமதி கேட்டு பாருங்கள் என்று சொன்னவுடன் அவர்கள் போய் திருத்தந்தை போப்பாண்டவரிடம் அவரிடம் சென்று, இந்த மத அடிப்படையிலே அவர்கள் கத்தி வைத்திருப்பது அவர்களுடைய நம்பிக்கையாம், அவர்கள் கத்தியோடு வந்திருக்கிறார்கள், பார்ப்பதற்கு அனுமதிப்பீர்களா என்று கேட்கிறார்கள் என்று சொன்னேன். அவர்கள் மத அடிப்படை என்று சொன்னால் அதோடு வரட்டும், ஒன்று இல்லை என்று சொல்லி அவரையும் பார்த்து மகிழ்ந்தவர் தான் இந்த திருத்தந்தை. இது என்னுடைய சந்திப்பிலே நான் கிடைக்கப்பெற்ற ஒரு அனுபவம். அவருடன் நான் பேசுகின்ற பொழுது இந்தியாவிற்கு 2026ஆம் ஆண்டு வருவதற்கான முன்னேற்பாடுகளை செய்வதாக இருந்தது. அப்படி வருகின்ற பொழுது தமிழ்நாட்டிற்கு, அதுவும் குறிப்பாக இறைமகன் இயேசு கிறிஸ்துவனுடைய சீடராக விளங்கிய புனித தோமையாருடைய கல்லறை இங்கு இருக்கிறது சாந்தோமிலே. போன தடவை திருத்தந்தை அவர்கள் இந்தியாவிற்கு வந்தபோது சென்னைக்கு வந்து அந்த கல்லறையை பார்த்துவிட்டு சென்றார். இன்றைக்கு ரோமாபுரியிலே அந்த திருத்தந்தை இருக்கிற இடம் சென்ட் பீட்டர் பசிலிக்கா என்று சொல்வார்கள். சென்ட் பீட்டர்ஸ் அப்படின்னா அவரும் ஒரு இறைமகன் இயேசு கிறிஸ்துவுடைய சீடர். அந்த சீடரும் அவரும் அங்கேதான் புதைக்கப்பட்டு அவருடைய கல்லறையில் இந்த திருத்தலம் உருவாகியிருக்கிறது. அதே போல் இங்கு இருக்க தாமஸ் அவர்களுடைய திருத்தந்தை அவருடைய இதில் தான் இங்கேயும் கல்லறையிலே தான் இங்கேயும் தேவாலயம் கட்டப்பட்டிருக்கிறது என்று அவரிடம் சொன்னேன். நம்மளுடைய முதலமைச்சர் அவர்கள் அவர் இந்தியாவிலே கிறிஸ்தவர்கள் எப்படி வாழுகிறார்கள் என்று அவர் கருத்து கூற கேட்டார். ஒரு ஆர்வமாக கேட்டார். எனக்கே ஒரு ஆச்சரியமாக இருந்தது. இந்தியாவில் பல்வேறு இடங்களிலே கிறிஸ்தவர்கள் பாதிக்கப்பட்டார்கள் என்று சொன்னாலும் தமிழ்நாட்டை பொறுத்தவரை கிறிஸ்தவ மக்கள், அனைத்து பிரிவு கிறிஸ்தவ மக்களும் மகிழ்ச்சியோடு இருக்கிறார்கள் என்ற உண்மையை அழுத்தம் திருத்தமாக சொன்னேன். நீங்கள் வருகிற பொழுது எங்களுடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் உங்களுடைய சிவப்பு கம்பளம் போட்டு வரவேற்பதற்கு தயாராக உள்ளார் என்ற கருத்தையும் சொன்னேன். மிகுந்த மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டு அவர் சொன்னார், அந்த ஏற்பாடுகளை கவனிப்பதற்கு நம்முடைய கர்தினால்மார்கள் இருக்காங்க, நீங்கள் அவரோட போய் சந்தியுங்கள் என்று அந்த கர்தினால்மாரையும் கூப்பிட்டு இவர் சொல்வதை கேளுங்கள், கேட்டு அது அந்த கருத்தையும் சொல்லுங்கள் என்று சொன்னபோது உண்மையிலேயே மகிழ்ச்சிகரமாக இருந்தது. அப்படிப்பட்ட இந்த திருத்தந்தை அவர்கள் இன்று நம்மிடையே இல்லை. அவருடைய மறைவை முன்னிட்டு இன்றைக்கு கிறிஸ்தவ மக்களுடைய சிறுபான்மை மக்களுடைய பாதுகாப்பாக விளங்கி கொண்டிருக்கிற தமிழக அரசின் சார்பாக இன்றைக்கு என்னையும் நம்மளுடைய சிறுபான்மை நலத்துறையினுடைய அமைச்சர் அண்ணன் நாசர் அவர்களையும் போய் அங்கு ரோமாபுரியிலே அவர்களுக்கு இறுதி மரியாதை செலுத்த வேண்டும் என்று நம்முடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் உத்தரவிட்டிருக்கிறார்கள். நாங்கள் இருவரும் அங்கு செல்ல இருக்கின்றோம். 25ஆம் தேதி எங்களுக்கு என்று ஒரு நேரம் ஒதுக்க சொல்லி அங்கே இருக்கக்கூடிய கர்தினால்மார்களிடமும் அங்கே இருக்கக்கூடிய நம்மளுடைய ரெப்ரசன்டேட்டிவும் கவர்மெண்ட் சார்பாகவும் நேரம் கேட்டிருக்கிறார்கள். நிச்சயமாக அந்த பணியை செய்து முடிப்போம். நம்மளுடைய முதலமைச்சர் அவர்கள் இவ்வளவு கரிசனையோடு எங்களுடைய சிறுபான்மை மக்களை அரவணைக்கின்ற விதத்தை நான் உண்மையிலேயே மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் அஞ்சலி செலுத்துகின்ற நிகழ்வு தமிழகத்தில் எங்கேயாவது ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறதா என்று என்னிடம் கேட்டு விசாரித்தார்கள். நான் சொன்னேன், திருத்தந்தை அவர்கள் இயேசு சபையை சார்ந்தவர், ஜேசுட் என்று சொல்வார்கள். அந்த இயேசு சபை நடத்துகின்ற நிகழ்வு தான் நம்ம கல்லூரிகள் தான் லயோலா கல்லூரி, சென்ட் ஜோசப் கல்லூரி, பாளையங்கோட்டையில் இருக்கக்கூடிய சென்ட் சேவியர்ஸ் கல்லூரி.
அந்த கல்லூரியின் சார்பாக லயோலா கல்லூரியிலே 25ஆம் தேதி ஒரு இரங்கல் நிகழ்வு நடக்க இருக்கிறது என்று சொன்னேன். அதற்கு நான் செல்வதற்கு ஏற்பாடு செய்யுங்கள் என்று ஒரு உணர்வு பூர்வமாக சொல்லிய விதம் உண்மையிலேயே நெகிழ்வாக இருந்தது. லயோலா கல்லூரியில் அவரும் சென்று அவங்க அஞ்சலி செலுத்துகின்ற நிகழ்வு நடக்க இருக்கிறது என்பதையும் நான் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்படி உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய தலைவர்கள், இருக்கக்கூடிய மிக முக்கியமானவர்கள் சென்று அஞ்சலி செலுத்துகின்ற நிகழ்வு நடந்தாலும் தமிழகத்தின் சார்பாக எந்த அளவிற்கு சிறுபான்மை மக்களை நேசிக்கின்ற ஒரு தலைவரை இந்த தமிழகம் பெற்றிருக்கிறது, அதை சார்பாக நீங்கள் போய் சென்று போய் அஞ்சலி செலுத்திவிட்டு வாருங்கள் என்று எங்களை அனுப்பியிருப்பது உண்மையிலேயே இந்த ஒட்டுமொத்த கிறிஸ்தவ மக்களின் சார்பாக நாங்கள் முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றி செலுத்துகின்றோம். அதே வகையில் இன்றைக்கு பார்த்தீர்கள் என்று சொன்னால் மனிதநேயமுள்ள ஒரு தலைவர் தான் திருத்தந்தை அவர்கள். அவரை பொறுத்தவரை இன்றைக்கு அடக்க நிகழ்வுகள் கூட எளிமையாக நடத்தப்படுகிறது. சாதாரண கல்லறை பொட்டி, சாதாரண கல்லறை தோட்டம், திருத்தந்தை அவர்களுக்கான கல்லறை இல்லை, சாதாரண கல்லறையில் என்னை புதைக்க வேண்டும், எல்லா மக்களும் எனக்கு அஞ்சலி செலுத்துகின்ற வகையிலே அதற்கான இடத்துகளை உருவாக்க வேண்டும் என்று அவர் தன்னுடைய வாழ்நாளிலே இதற்கான கருத்துக்களை பகிர்ந்துவிட்டு சென்றிருக்கிறார் என்கின்ற தகவல்கள் உண்மையிலேயே மனதை உறுத்துகின்றன. எளிமையாக வாழ்ந்தவர். அவர் வாழுகின்ற பொழுது திருத்தந்தைக்கான ஒரு கோட்டை உண்டு, அதிலே அவர் வாழவில்லை. எல்லா கர்தினால்மார்களும் எங்கு வாழ்ந்தார்களோ சாதாரண ஒரு 10க்கு 10 ரூமில் தான் வாழ்ந்தார். அவரே அவருடைய துணிமணிகளை துவைத்து கொண்டார். அவரே அவருக்கான சாப்பாடுகளை செய்து கொண்டு தனிமையிலே அவரே தனியாக தன்னுடைய எல்லா செயல்களையும், இப்போ ஒரு கிங்குக்கு இருக்கக்கூடிய அந்த இதெல்லாம் இல்லை, சாதாரண ஒரு வகையிலே இருந்து இன்றைக்கு எளிமையாக வாழ்ந்த ஒரு திருத்தந்தை தான் நம்முடைய திருத்தந்தை pope francis அவர்கள். கிட்டத்தட்ட இவர் 256வது திருத்தந்தை என்று சொல்வார்கள். அடுத்தது 257வது திருத்தந்தை அவர்களும் இது மாதிரியான எளிமையான புரட்சியாளராக மிக ஒரு கட்டமைப்பை உருவாக்கக்கூடிய வகையில் எல்லா சமயங்களில் இருக்கக்கூடிய நல்ல கருத்துக்களை ஏற்றுக்கொண்டு அவர்களை அரவணைக்கின்ற வகையில், குறிப்பாக ஏழை எளிய மக்கள், அது இடம் பெயர்ந்தவர்கள், அவர்களுக்கெல்லாம் ஒரு மெய்காப்பாளனாக இருக்கக்கூடிய அளவிலே வரக்கூடிய திருத்தந்தை வர வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி நம்மளுடைய திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களுடைய ஆன்மா இளைப்பாற எல்லோரும் பிரார்த்தனை செய்வோம் என்று கருதி உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி.
நன்றி sir.
Extraordinary problems require extraordinary care. Avail up to 50% off on skin and hair treatments only at VCare. 5 Star K Senthil மற்றும் டுவின் ஸ்டுடியோஸ் பிரசன்ட் சிபிராஜ் நடிப்பில் 10 ஹவர்ஸ் வெற்றி நடை போடுகிறது. GRC jewellers Kanchipuram வாருங்கள், சேமியுங்கள். வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் இனிய அட்சய திருதியை நல்வாழ்த்துக்கள்.